மீண்டும் மீண்டும் அதிகரிக்கும் இளம் மாணவர்களின் தற்கொலைகள், மாணவர்களை தற்கொலை செய்யும் அளவுக்கு மன அழுத்தம் கொடுக்கும் கொடூரமான கல்லூரிகள், ஆசிரியர்கள் போர்வையில் உலா வரும் பல மிருகங்கள். மாணவர்கள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க மன அழுத்தம் காரணமாக. ஏற்கனவே தமிழ்நாட்டில் பல மாணவர்கள் வந்து தற்கொலை முடிவை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஒரு வருத்தமான செய்தி இருக்கு. இதை தாண்டி கல்லூரிகள்லையுமே மாணவர்கள் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக மேனேஜ்மெண்ட் கொடுக்கக்கூடிய ப்ரெஷர், டீச்சர்ஸ் கொடுக்கக்கூடிய ப்ரெஷர் அப்படின்னு சொல்லி தற்கொலை பண்ணிக்கிறது இப்போ ஒரு வாடிக்கையாகவே ஆயிடுச்சு. அப்படி சமீபத்தில் Coimbatore ல ஒரு தனியார் கல்லூரியில ஒரு மாணவி தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இவங்க எதுக்காக தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு இப்ப தகவல்கள் வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. அந்த மாணவி வந்து ஒரு மருத்துவ துறை சார்ந்த ஒரு படிப்பு படிக்கிறாங்க. Coimbatore அவினாஷி ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு தனியார் கல்லூரி. அந்த கல்லூரியில இவங்க வந்து படிக்கும் போதே ஒரு பிராக்டிஸ் செஷன் போறாங்க. அந்த இடத்துல போயிட்டு இவங்க வந்து ஒரு நர்ஸ் மாதிரி அவங்க பிராக்டிஸ் பண்ணும்போது ஒரு ரூம்குள்ளே இவங்க வெளியே போயிட்டு வர்றது வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ்ல கேப்சர் ஆயிருக்கு. ஏற்கனவே புகார் தெரிவிச்ச ஒரு மாணவி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட பர்ஸு காணா போச்சு, அந்த பர்ஸ்ல வந்து ஒரு 1500 ரூபாய் பணம் வச்சிருந்தேன், அதனால வந்து எனக்கு சந்தேகமா இருக்கு ஒரு சில பேர் மேல அப்படின்னு அவங்க புகார் கொடுக்க, இவங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் இந்த புலனாய்வு புலிகள் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆராய்ச்சி பண்ணி கடைசியா பார்த்தா ஒரு பையனும் பொண்ணும் தான் அங்க வந்து போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விசாரணைக்கு அழைச்சிருக்காங்க. சரி, உங்களுக்கு ஒரு மேல சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும், இந்த மாதிரி இப்படி கேப்சர் பண்ணியிருக்கோம் சிசிடிவில, நீங்க உள்ள போனீங்களேமா, உங்களுக்கு இது சம்பந்தமா ஏதாவது தெரியுமா, நீங்க ஏதாவது பண்ணீங்களா அப்படின்னு முதல்ல கேட்கறதே ஒரு கேவலமான செயல். ஆனா அதையும் தாண்டி உங்களுக்கு அந்த அளவுக்கு நீங்க வந்து ஒரு கமிஷனர் டிபார்ட்மெண்ட் மாதிரி நீங்க என்கொயரி பண்ணணும்னு நினைக்கும் போது அவங்களை கூப்பிட்டு என்ன கேட்டிருக்கணும், இந்த மாதிரி உங்க மேல ஒருத்தவங்க புகார் தெரிவிக்கிறாங்க, நீங்க என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். ஆனா இன்னைக்கு சக மாணவர்கள் பேட்டி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு எந்த அளவுல மன அழுத்தம் இவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இன்னொரு பையனோட இவங்களை கூப்பிட்டு அழைச்சிருக்காங்க. அழைச்சி விசாரணைக்கு பேசும்போது, இந்த பையனை நீ லவ் பண்றியா, உனக்கு என்ன இங்க வேலை, எதுக்கு அவங்க கூட அங்க போன இங்க போன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆபாசமா மன ரீதியா அவங்களை துன்புறுத்தி இருக்கிறாங்க. இது அவங்களுக்கு மட்டும் தான் நடந்திருக்குன்னு பார்த்தா இன்னைக்கு சக மாணவர்கள் பேட்டி கொடுக்கும்போது சொல்றாங்க, ஒரு பொண்ணு சொல்றாங்க, என்னையும் இவங்க அப்படிதான் பேசுவாங்க, இவங்களோட வாடிக்கையா இது இருக்கு, யாராவது ஒரு பையன் கூட நீங்க சின்ன வயசு பையன் கூட நீங்க பேசுனீங்க அப்படின்னா உங்களை கம்பேர் பண்ணி அவங்க ரொம்ப ஆபாசமும் அசிங்கமும் பேசுவாங்க, எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு 19ல இருந்து 20 வயசுக்குரிய மாணவர்கள் போராடிட்டு இருக்காங்க. ஒருவேளை நீங்க சொல்வது போல அந்த மாணவியை நீங்க சந்தேகப்பட்டீங்க, அவங்க நிரூபிக்கப்படலை, குற்றம் சாட்டப்பட்ட நபர் தான், அப்ப அவங்க வந்து ஒருவேளை திருடிட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்ப நாம என்ன கேட்கிறோம், அவங்க திருட்டு பட்டம் சுமத்தப்பட்டவங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், பகிரங்கமா சொல்றேன், நீங்க எல்லாரும் திருடர்கள். யாரு அந்த பெண்ணை விசாரிச்சிருப்பீங்க பாத்தீங்களா, எந்த தனியார் கல்லூரியில நேர்மையான முறையில நீங்க ஃபீஸ் வாங்குறீங்க, மக்களின் உழைப்பை சுரண்டி, பெற்றோரின் உழைப்பை சுரண்டி, அவங்க பணத்தை சுரண்டி நீங்க வந்து டொனேஷன் கேட்பீங்க. ஆனா டொனேஷன் வந்து வேற ஒரு ட்ரஸ்ட் பேர்ல கேட்பீங்க. நாங்க வந்து ட்ரஸ்டா இதை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம், இதுல கொடுங்க அதுல கொடுங்க. நேர்மையா நடக்குதா? உங்களோட ஐடி ரிட்டர்ன்ஸ் நேர்மையா இருந்திருக்கா? இது வரைக்கும் எந்த இடத்துலயும் நேர்மையா இருந்தது கிடையாது.
டொனேஷன்ற பேர்ல எல்லார்ட்டையும் பணத்தை பறிச்சு திருடக்கூடிய கும்பல் தான் இந்த வேலையை பண்ணுது. அப்போ நாம ஏன் இவ்வளவு பகிரங்கமா பேச வேண்டிய தேவை இருக்குன்னா, உங்களால ஒரு உயிர் பறி போயிருக்கு. அந்த பொண்ணோட அண்ணன் வந்து கதறிட்டு வர்றான், என் தங்கச்சி போயிட்டா இப்ப நான் என்ன பண்ண முடியும்? இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் கேட்கறாங்க, 1500 ரூபாய் பணத்துக்காக அந்த பொண்ணை குற்றம் சாட்டினீங்களே, இப்ப நாங்க 3000 ரூபாய் பணம் தரோம், அந்த பொண்ணோட உயிரை திரும்ப கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்கறாங்க. இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல முடியும்? நம்ம எல்லாருக்கும் ஏன் இவ்வளவு கோபம் வருது அப்படின்னா, இது வாடிக்கையாவே ஆயிருக்கு. நான் கல்லூரி படிக்கக்கூடிய காலத்துல 2014 இதே கோவை மாநகரத்துல இதே போலதான் ஒரு ஜூனியர் பையன் இதே போல தற்கொலை பண்ணிக்கிறான். எதுக்கு? வார்டன் அவனை கூட்டு ஆபாசமா திட்டிட்டாரு, மிரட்டிட்டாரு. பரபரப்பா போச்சு. 3 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு, ஒரு வாரம் காலேஜுக்கு லீவ் விட்டாங்க. 10 நாளுக்கு அப்புறம் காலேஜ் நார்மலா திறக்கப்பட்டுருச்சு. அப்போ இதுக்கு பின்னாடி அரசியல் காரணம் இருக்குமோ நமக்கு ஒரு கேள்வி எழுது. என்ன காரணம்னா, ஒவ்வொருத்தரும் காலேஜ் வச்சிருக்காங்க. யாராவது ஒருத்தர் தமிழ்நாட்டில் ஒரு சேவை மனப்பான்மையில காலேஜ் நடத்துறாங்களா? ஒருவேளை அப்படி இருந்தாலும் கண்ணுக்கு தெரியுதா? மிகப்பெரிய கேள்விக்குறி. காலேஜ் நடத்துற எல்லாரும் என்ன பண்றாங்க, நான் எம்எல்ஏக்கு சொந்தக்காரன், நான் மினிஸ்டருக்கு சொந்தக்காரன், அதனால பண்ணக்கூடிய தவறுகள்ல இருந்து அப்படியே எஸ்கேப் ஆயிடுறாங்க. இப்போ இந்த மாணவி வந்து 4வது மாடியில இருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு செய்திகள் சொல்லப்படுது. அதுல ஒரு மாணவர் சொல்றாரு, 4வது மாடியில இருந்து எட்டி பார்த்தாலே அவ்வளவு தலை சுத்தும் பயமா இருக்கும். ஆனா 4வது மாடியில போய் தன்னோட உயிரை மாய்த்து கொள்ளலாம்ன்ற முடிவுக்கு அவங்க போனாங்க அப்படின்னா அப்ப எப்பேற்பட்ட துன்பத்தை அவங்க கொடுத்திருப்பாங்க. தயவு செய்து எங்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுங்க, அது வரைக்கும் நாங்க யாரும் போக போறதில்ல அப்படின்னு சொல்லி அந்த மாணவர்கள் ரொம்ப இன்னசென்ட்டா போராடிட்டு இருக்காங்க. இதுல அந்த மாணவி விழுந்த உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, அங்கேயே ட்ரீட்மெண்ட் பண்றோம்னு சொல்லிட்டு சிபிஆர் கொடுக்குறோம்னு சொல்லி 3 மணி நேரம் கதவு பூட்டி உள்ளுக்குள்ள வச்சு அந்த மாணவி விழுந்த உடனே இறந்துட்டாங்கன்னு தான் சொல்லப்படுது. ஆனா 3 மணி நேரம் உள்ள வச்சு ஒரு தனியார் ஊர்தியில ஒரு ஆம்புலன்ஸ்ல போட்டு அந்த பொண்ணை தனியா அனுப்பிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் ஜிஹெச்ல இருந்து அவங்களுக்கு போன் போகுது பெற்றோருக்கு, உங்க தங்கச்சி கீழே விழுந்துட்டாங்க வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க அண்ணனுக்கு. இவர் தங்கச்சி ஏதோ சின்னதா அடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு வேகமா வெளியூர்ல இருந்து வர்றாங்க. வர்ற வழியில பாதியில நினைச்சு பாருங்க, அந்த பெற்றோருக்கும் அந்த அண்ணனுக்கு இருக்கக்கூடிய மனநிலை இருக்குல்ல. நம்ம தான் மீண்டும் மீண்டும் சொல்றோம்ல, என்னைக்குமே இது வந்து நம்ம வீட்டுல நடக்கும் போதோ இல்ல நமக்கு சார்ந்தவங்களுக்கு நடக்கும் போது தான் நம்ம எல்லாருமே ஐயோ அம்மான்னு கத்துவோம். அது வரைக்கும் யூடியூப் வீடியோ, வெறும் வியூஸ், வெறும் நியூஸ், இவ்வளவுதான் நம்ம மனநிலை இருக்கு. பிரச்சனையை இதை கொண்டு போவாங்களா அப்படின்னு கேட்டா அந்த இடத்துல ஒரு காவல்துறை அதிகாரி இல்ல, வெறும் மாணவர்கள் நிக்கிறாங்க. இது மாணவர்கள் போராட்டமா இருக்கு. அவங்க வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னா, இதுக்கு காரணமான ஒரு 4 ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, லாவண்யா, உமா, அதுக்கப்புறம் அவங்களோட பிரின்சிபல். அந்த பேர் கூட என் மைண்ட்ல நிக்கல, நான் நிக்கவும் விருப்பப்படல, அப்படிப்பட்ட ஒரு கேவலமான பேர் அந்த பேரு. அந்த பிரின்சிபல் வந்து வரணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா யாருமே இங்க அந்த இடத்துல இல்ல. யோசிச்சு பாருங்களேன், ஒரு வெளியூர்ல இருந்து ஒரு மாணவரை வந்து கொண்டு வந்து சேர்க்கும் போது அந்த பெற்றோர்கிட்ட எல்லா காலேஜ்லயும் இந்த திருட்டு கும்பல் இருக்குல்ல, என்ன சொல்லு தெரியுமா? நீங்க கவலையே படாதீங்க, இது எங்க குழந்தை மாதிரி நாங்க பாத்துக்கோம், நீங்க பத்திரமா இருங்க, நீங்க 4 லட்சம் மட்டும் கொடுங்க, நாங்க எப்படி பாதுகாத்துக்கிறோம். பணம் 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 பணம், வேற எதுவுமே கிடையாது. இந்த பணத்தை நோக்கி பயணம் செய்யறதுனாலதான் உங்களுக்கு எல்லாமே ரொம்ப எளிதா போயிருச்சு. இன்னைக்கு இந்த காலேஜ் வந்து உறுதியான முறையில மீண்டும் ஒரு 10 நாள் 15 நாள் அதிகபட்சம் ஒரு மாசம் மீண்டும் அது அது போல இயங்க போகுது. ஆனா அந்த குடும்பம் இப்ப எந்த நிலையில நிற்கும்? அவங்க அம்மா நெஞ்சில் அடிச்சு அழுகுறாங்க, கேட்ட பணத்தெல்லாம் நான் கொடுத்தேனே, கட்டினேனே, ஆனா என் பிள்ளைய நீங்க ஏன் காப்பாத்தல, என் புள்ள செத்து போச்சு, இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க அப்படின்னு. அவங்க அண்ணன்ட்ட சொல்றாங்களா மார்ச்சுவரியில, சீக்கிரம் பாடி எடுத்து கிளம்பு தம்பி, ஸ்மெல் வரும் அப்படின்னு. இப்படிப்பட்ட ஆக பெரும் கொடுமையெல்லாம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் தொடர்ச்சியா நடக்குது. இங்க பிரச்சனை என்ன அப்படின்னா, சட்டம் வந்து ஸ்டெடியா இருக்கு, ஆனா அதை பயன்படுத்துறது இல்ல. சட்டத்தை வந்து தனக்கு தேவைக்காகவும் சுயநலமாகவும் அரசியல்வாதிகளுக்காகவும் அரசியல் காரணத்துக்காகவும் பயன்படுத்துறதுனால தான் இப்படி ஏழை ஜனங்களின் உயிரும் அப்பாவிகளின் உயிரும் தொடர்ச்சியா போயிட்டே இருக்கு. அந்த மாணவிக்கு எவ்வளவு கனவு இருந்திருக்கும், நம்ம ஒரு டாக்டரா வரணும், நம்ம ஒரு நர்ஸா வரணும், இல்லை நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவத்துறையில ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமா வரணும் அவங்க நினைச்சிருப்பாங்கல்ல. அது எல்லாத்துலயும் குழி தோண்டி புதைச்சிட்டு இன்னைக்கு அவங்கவுங்க தலைமறைவாயிட்டீங்க. இதுல மிகப்பெரிய ஒரு சாட்சியா இருந்தது ஒரே ஒரு நபர்னு சொல்லப்படுது, அந்த கூட இருந்த அந்த பையன். அந்த பையன் சொல்லியிருக்காரு, ஆமா இவங்க ஆபாசமா திட்டினாங்க, அந்த பொண்ணை துன்புறுத்தினாங்க அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. அந்த பையனை இவங்க இந்த மேனேஜ்மெண்ட்ல கூப்பிட்டு பேசி அவர் என்ன பேசினாங்க, என்ன ஆசை கட்டினாங்கன்னு தெரியல, இல்ல மிரட்டப்பட்டாரான்னு கூட தெரியல. ஆனா அந்த மாணவர் வந்து இன்னைக்கு வந்து அவரோட போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஊருக்கு போயிட்டாரு. இப்ப அப்படியே உல்டாவா பேசுறாரு அப்படின்னு சக மாணவர்கள் கொதிக்கிறாங்க. முதல்ல ரொம்ப வெளிப்படையா பேசணும், எல்லாரும் பேச தயக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு தான்ப்பா எல்லாமே, டீச்சர்ஸை நீ மதிக்கணும்ப்பா அப்படின்னு நம்ம பேரண்ட்ஸ் எல்லாமே சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனா எல்லா பேரண்ட்டும் ஒரு நாளும் கூட டீச்சர் தப்பு பண்ணா எதிர்த்து கேள்வி கேளுடா, டீச்சர் தப்பு பண்ணா பாயிண்ட் அவுட் பண்ணு, டீச்சர் மேலே கம்ப்ளைண்ட் சொல்லி கொடுத்தது கிடையாது. ஆனா நம்மளாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு பர்சன்ஸ். என்ன அப்படின்னா, டீச்சர் தப்பு செஞ்சாலும் அதை வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் தான் நம்மளாம். ஒரு பிரின்சிபல் நடந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மனசுல மிகப்பெரிய ஒரு டிஎஸ்பி ஆஃபீஸர் நினப்பு வந்துடும். ஏன் அப்படின்னா அவங்களோட ஒட்டுமொத்த ஆட்டிடியூட், அவங்க பாடி லாங்குவேஜ் எல்லாமே என்னவா மாறிடுது அப்படின்னா, நாம தான் இந்த காலேஜுக்கு கிங்கு குயின் அப்படின்ற எண்ணம் வந்துருது. முதல்ல அந்த எண்ணத்துல இருந்து அந்த மாயை தோட்டத்திலிருந்து வெளியில வாங்க. நீங்க மிகப்பெரிய எலிசபெத் ராணி நினைச்சிருந்தீங்க அப்படின்னா இப்படி ஓடி போய் ஒளிய வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளவு தைரியமானால் அந்த பெண்ணை கூப்பிட்டு மன ரீதியா துன்புறுத்துனீங்க, அவ்வளவு தைரியமா பேசுனீங்க, இன்னைக்கு ஏன் ஓடி போய் தலைமறைவாய் ஒளிஞ்சிருக்கீங்க? மீண்டும் சொல்றேன், ஏன் தலைமறைவாய் ஒளிஞ்சிருக்கீங்க? உங்களுக்கு அந்த அளவுக்கு தைரியம் இல்லைல்ல. அப்போ உண்மையிலேயே உங்களுக்கு தைரியம் இருந்தா நேர்மையா செயல்படுங்க. ஒரு நல்ல ஆசிரியரை பார்த்து தான் ஒரு நல்ல மாணவன் வர முடியும், மாணவிகள் வர முடியும். அந்த ஒரு எண்ணம் கூட இல்லை. இது இந்த கல்லூரின்னு இல்லை, பல கல்லூரிகளையும் பல ஸ்கூல்ஸ்லையுமே இப்படிதான். ஒரு மாணவனை துன்புறுத்தி மன ரீதியா ஒருத்தனுக்கு படிப்பு வரலையா, அப்ப அவனை எப்படி நம்ம வந்து மெருகேத்தி மேலே கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கணும். ஒரு அறிவாளி மாணவன் இருப்பான், அவன் வந்து முன்னாடி உட்காந்து எழுதிட்டு இருப்பான், 99 மதிப்பெண் எடுப்பான். அவனை பார்த்து பின்னாடி ஒருத்தன் எழுதுவான், அவனும் அதே 99 மதிப்பெண் எடுப்பான். இவங்க ரெண்டு பேரையும் அறிவாளின்னு சொல்லுது இந்த சமுதாயம். ஆனா இன்னொருத்தன் ஒருத்தன் வந்து பார்க்காம எழுதாம ஃபெயிலா போயிடலாம், அவனை முட்டாள்னு சொல்லுது. இப்போ எப்படி இருக்கு அப்படின்னா, பார்த்து எழுதுன அவனும் அறிவாளி, ஒருத்தன் பார்க்காம எழுதவே இல்லை ஜீரோ ஆயிடுறான், அவனை முட்டாள்னு சொல்லுது. அப்போ மார்க்கை வச்சு தான் எல்லாமே நிர்ணயிக்கிறாங்க. இந்த மார்க்குக்காக தான் இந்த டீச்சர்ஸ் எல்லாருமே என்ன நினைச்சாங்க அப்படின்னா, நம்ம தான் எங்க ராஜா, நம்ம தான் எங்க ராணின்ற ஒரு மாயை தோற்றத்துக்குள்ள இருக்காங்க. அந்த எண்ணத்தெல்லாம் வெளியில விடுங்க. இப்போ நம்ம இந்த ஒரு வீடியோ பேசுறதுனால எல்லா டீச்சர்ஸும் மாற போறாங்க, மிகப்பெரிய புரட்சி ஏற்படுமோ அப்படின்னு கிடையாது. ஆனா இந்த டீச்சர்ஸோட பண்ணக்கூடிய தவறுகளை சுட்டி காட்ட வேண்டியது என்னுடைய கடமை. அதை தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். டீச்சர்ஸ் தான் எல்லாமே, டீச்சர்ஸ் தான் எல்லாமே ஒரு கடவுள் ரேஞ்சுக்கு போட்டுறீங்கல்ல. இன்னைக்கு அதே நபரால ஒரு உயிர் போயிருக்கே, இப்போ இவங்களை நீங்க என்ன சொல்லுவீங்க? நான் என்ன சொல்றேன், மிருகங்கள் தான். இது போல மன ரீதியா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நம்ம பெரிய ஆளு, நம்மளால என்ன வேணாலும் பண்ண முடியும், நம்ம வந்து மேனேஜ்மெண்ட் காப்பாத்திரும், தப்பிச்சிடலாம் அப்படின்னு இன்னைக்கு இந்த டீச்சரா இருந்து இந்த நியூஸ் வந்து கொஞ்ச நாள் ஆஃப் ஆயிடலாம், சரிங்களா? அந்த பொண்ணுக்கு நியாயமே கிடைக்குதோ கிடைக்கலையோ அதெல்லாம் ரெண்டாவது. ஆனா இந்த சமூகத்துல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட உங்களை மேலே எங்கேயும் கேவலமா பார்ப்பாங்க.
இந்த நியூஸ் தெரிஞ்சிருக்குல்ல, உங்க பேரும் வெளியில வந்துருச்சு. இனி எப்படி நீங்க போய் இந்த சமூகத்துல தலையை காட்டுவீங்க? இந்த காலேஜுக்குள்ள நீங்க வந்துட்டு போகலாம் கெத்தா. இது வரைக்கும் அந்த மேம் வந்து சோசியல் மேம், அந்த மேம் வந்து பிசிக்ஸ் மேம் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அதே மேம் எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த ஒரு பொண்ணு சூசைட் பண்ணுச்சுல, அதுக்கு காரணமான மேம் இந்த மேம் தான் அப்படின்னு உங்களை கேவலப்படுத்துவாங்க. இந்த கேவலத்தையெல்லாம் நீங்க எதிர்கொள்வதற்கு தயாராக தான் இருக்கணும். இன்னைக்கு வேணா நீங்க ஓடி போய் ஒளியலாம், ஆனா ஒரு நாள் உங்களை போன்ற கொடூரமான மிருகங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்படுவீர்கள். அதை வந்து யாரும் செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய தைரியமான மாணவர்களே அதை செய்வாங்க. இன்னைக்கு உண்மையிலே சொல்றேன், அவ்வளோ பெருமையா இருந்தது அந்த மாணவர்களை பார்க்கும்போது. எல்லாருமே சின்ன பசங்க தான். ஆனா காலேஜுக்கு நாங்கள் போக மாட்டோம், நாங்கள் பாடியை வாங்க மாட்டோம், அவங்க அண்ணன் கூடயும் அவங்க அம்மா கூடயும் நாங்கள் உறுதுணையா நிற்போம், எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், எங்களுக்கு ஒரு தீர்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு அவங்க அந்த இடத்துல நின்று களத்துல போராடிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அவங்களெல்லாம் பார்க்கும்போது காவல்துறை அதிகாரிகள்னு ஒருத்தவங்க இருக்காங்களா, அரசாங்கம்னு ஒன்று இருக்கா இல்லையான்னு மிகப்பெரிய கேள்வி எழுது. ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்க வேண்டும். உங்களால் வழிகாட்ட முடியல அப்படின்னாலும் வழியில நின்று பிரச்சனை பண்ணாம இருக்கணும். உதவியா இருங்க, இல்லைன்னா உபத்திரமா இருக்காதீங்க. இப்படிப்பட்ட ஆசிரியர்கள் தான் ஒரு நல்ல மாணவர்கள் உருவாவதற்கு காரணமா இருப்பாங்க. அதனால ஆசிரியர்களுக்கு ஒரு வலுவான கோரிக்கை அதை வைக்கிறோம். எனவே எனது தங்கை அந்த பெண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய நீதி கிடைக்க வேண்டும். அவளுக்காக போராடக்கூடிய அந்த மாணவர்களுக்கும் அண்ணனுக்கும் அம்மாவுக்கும் ஒரு மிகப்பெரிய நீதியை இந்த மாணவர்களை பெற்றுத் தருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. நன்றி.